முன்னாள் பிரதமரும் நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பியுமான மன்மோகன் சிங் உடல்நலக் குறைவால் காலமானார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் உயிர் பிரிந்தது. நாளை நடைபெறுகிறது இறுதிச் சடங்கு. மன்மோகன் சிங் மறைவுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் இரங்கல். தமிழ்நாட்டின் கனவுகளை மதிப்பவராக மன்மோகன் சிங் இருந்தார் என முதலமைச்சர் ஸ்டாலின் புகழாரம். மன்மோகன் சிங் உடலுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அஞ்சலி. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் மருத்துவமனையில் நேரில் அஞ்சலி செலுத்தினர். மன்மோகன் சிங் மறைவையொட்டி ஒரு வார காலத்திற்கு துக்கம் அனுஷ்டிக்க மத்திய அரசு முடிவு என தகவல். நிறுவன நாள் உள்ளிட்ட அனைத்து நிகழ்ச்சிகளும் ஏழு நாட்களுக்கு ரத்து என காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அதிமுக இன்று நடத்தவிருந்த போராட்டம் மன்மோகன் சிங்கின் மறைவையொட்டி ஒத்திவைப்பு. மற்றொரு தேதியில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பு. சென்னையில் இரண்டாவது நாளாக இரவில் மழை. அதிகாலை வரை விட்டுவிட்டு பெய்ததால் குளிர்ச்சியான சூழல். ஆண்டுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவோருக்கு வருமான வரி குறைக்கப்பட வாய்ப்பு. வரும் பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகும் என தகவல். இது கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, நிரந்தர கூட்டணி. இந்திய கம்யூனிஸ்ட் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
ஏழு ஆண்டு காலமாக இந்த கூட்டணியை தொடர்ந்து நாம் கடைபிடித்து தேர்தல் களத்தில் என்று பெரும் வெற்றியை தொடர்ந்து பெற்று வருகிறோம். ஆக இந்த கூட்டணியை பொறுத்தவரை கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, கொள்கை கூட்டணி என்று நாம் சொல்லிக் கொள்வது உண்மைதான். கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, இது நிரந்தர கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக.
அண்ணா பல்கலைக்கழக விடுதிக்கான விதிகளில் மாற்றம் செய்ய முடிவு. மாணவி பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்குள் மாணவர்கள் விடுதிக்கு வர வேண்டும் என மாற்றம் செய்யப்படும் என தகவல். தொழில்நுட்ப கோளாறால் எஃப் ஐ ஆர் லீக் ஆனதாக சென்னை காவல் ஆணையர் அருண் விளக்கம். எதிர்க்கட்சிகள் விமர்சித்திருந்த நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதி.
கைதான ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அமைச்சர் ரகுபதி திட்டவட்டம். வழக்கை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் உறுதி.
இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. ஆனால் சில ஊடகங்களிலே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது போலவும் மாணவர்களினுடைய ஒரு துணை அமைப்பாளர் என்பது போலவும் அங்கே செய்திகள் வந்திருக்கின்றன.
மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் நீதி கேட்டு இன்று தனக்குத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போவதாக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு.
காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க.
திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணி அணியப் போவதில்லை என கூறி செய்தியாளர் சந்திப்பிலேயே தனது ஷூவை கழற்றினார். லண்டன் சென்று வந்த பிறகு அண்ணாமலைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. எதிர்க்கட்சி அதிமுக அல்ல பாஜக தான் என்பது போல் காட்ட ஆதாய அரசியல் செய்வதாகவும் திருமாவளவன் கருத்து.
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது.
கன்னியாகுமரியில் டிசம்பர் முப்பது முதல் ஜனவரி ஒன்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா கோலாகலம். முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை நிறைவு. மீண்டும் மகர விளக்கு பூஜைக்காக டிசம்பர் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடை திறப்பு. அரையாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகள் இயக்குநர் எச்சரிக்கை. முப்பத்தி எட்டு பேரை பலிகொண்ட கசகஸ்தான் விமான விபத்து. ரஷ்ய ராணுவத்தால் தவறுதலாக வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு மூலம் தாக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம்.
இந்தியாவிற்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்ட் கிரிக்கெட்டில் நானூற்று ஐம்பது ரன்களுக்கு மேல் குவித்த ஆஸ்திரேலியா. பிரிஸ்பனை தொடர்ந்து சிட்னி டெஸ்டிலும் சதம் விளாசிய ஸ்மித். முன்னாள் பிரதமரும் இந்திய பொருளாதார சீர்திருத்தங்களின் சிற்பியுமான மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் பிரதமருமான மன்மோகன் சிங் கடந்த சில மாதங்களாக டெல்லியில் உள்ள இல்லத்தில் ஓய்வில் இருந்து வந்தார். தொன்னூற்றி இரண்டு வயதான இவர் வயது மூப்பு காரணமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று மாலை டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இரவு ஒன்பது ஐம்பத்தோரு மணி அளவில் உயிர் பிரிந்ததாக எய்ம்ஸ் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. தனது வீட்டில் சுயநினைவை இழந்த நிலையில் மருத்துவமனைக்கு இரவு எட்டு ஆறு மணிக்கு மன்மோகன் சிங் அழைத்து வரப்பட்டதாகவும் அனைத்து முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்மோகன் சிங் உயிரிழந்த தகவல் கிடைத்ததை தொடர்ந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டா உள்ளிட்டோர் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு விரைந்தனர். இதனால் மருத்துவமனையை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து நள்ளிரவில் எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் மன்மோகன் சிங்கின் உடல் அவரது வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் கே சி வேணுகோபால், பிரியங்கா காந்தி ஆகியோர் மன்மோகன் சிங் வீட்டிற்கு சென்று அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கே சி வேணுகோபால், மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெறும் என்று கூறினார்.
Seven days we are doing mourning. All the programs of the Congress party has been cancelled.
for seven days. Nothing is including our foundation day celebration on twenty-eighth.
Any schedule? Any schedule for the last rite uh, cremation, sir?
No, that we are, I think it will be day after tomorrow. Officially we will announce.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறவுள்ளது. அவரது மறைவையொட்டி நாடு முழுவதும் இன்று நடைபெறவிருந்த அரசு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேலும் இன்று காலை பதினோரு மணிக்கு மத்திய அமைச்சரவையின் அவசர கூட்டம் கூடுகிறது. அதில் மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட உள்ளது.